விநாயகரோட ஒரு அழகான ஒரு திருமேனிங்க. 4 கரங்களோட அமர்ந்த மாதிரியான ஒரு அமைப்புல ரொம்ப அழகா அவருடைய அந்த வயிறோட பகுதியை பாருங்க, எவ்வளவு அழகா இருக்குன்னு. ரொம்பவும் அழகான திருமேனி. என் பின்னாடி இருக்கிற இந்த கற்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா கோவில்ல இருந்த கற்கள் தான் இந்த அளவு சிதறி கிடக்குதுங்க. இப்ப இது பாத்தீங்கன்னா ஒரு காலத்துல நம்ம கன்னி மூலத்துல இருந்த ஒரு சாமி தான். ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா கோவிலுக்கு வெளிப்புறத்துல இந்த வெட்ட வெளியில இருக்கக்கூடிய ஒரு சூழல் வந்து இந்த விநாயகர் பெருமானுக்கு ஏற்பட்டிருக்குங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன தலங்களுக்கு பெரிதளவுல நாம போறதில்லை. இப்ப திருவண்ணாமலைக்கு பாத்தீங்கன்னா எத்தனையோ பக்தர்கள் போறாங்க, எத்தனையோ பேரு, எத்தனையோ கோடி பேரு கிரிவலம் போறாங்க, எல்லாமே பண்றாங்க. நம்ம போக வேண்டாம் அப்படின்றது நம்மளோட அந்த இதே நம்மளோட கோட்பாடு கிடையாது. அங்கேயும் போங்க, இந்த மாதிரி சின்ன சின்ன தலங்களுக்கும் நீங்க வாங்க. அப்படி வரும் பட்சத்துல மட்டும்தான் இந்த தலங்களும் ஒரு உயிர் பெறும் அப்படின்றத எங்களுடைய ஆழமான ஒரு நம்பிக்கை. அதனால தயவு செஞ்சு இந்த கோவிலுக்கு வாங்க. இந்த கோவில் எங்க இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது நம்ம ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி தாலுகா நெல்மடூர் அப்படின்ற ஊர்ல அமைஞ்சிருக்கக்கூடிய முத்தீஸ்வரர் ஆலயம் தாங்க இந்த ஆலயம். ரொம்பவும் சிறப்பான ஒரு கருவறை. ஏன்னா ஒரே கருவறையில பாத்தீங்கன்னா அனைத்து வித சாமிகளையும் மக்கள் உள்ள வச்சு வணங்குறாங்க. அப்ப அந்த கருவறைக்கு எவ்வளவு ஒரு சக்தி இருக்கும் அப்படின்றத நீங்க பாருங்க. அதனால தயவு செஞ்சு அடியார் பெருமக்கள் இந்த காணொலியை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி இந்த இடத்துக்கு தயவு செஞ்சு நேர்ல வாங்க. இதுதான் எங்களுடைய தாழ்மையான கோரிக்கை.